சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் எதிர்கொள்ளக்கூடிய இந்த வேளையில் விஜய் அவர்களுக்கு வந்த நல்ல செய்தியாக திமுகவின் கூட்டணி கட்சிகள் 10ற்கு மேற்பட்ட கட்சிகள் விஜய் அவர்களது தலைமையை ஏற்று தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியை வைத்து திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளதாக நம்மால் பார்க்க முடிகிறது. இனி வரக்கூடிய அனைத்து தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட்டை இழக்கும். தமிழக வெற்றி கழகம் பிரதான கட்சியாக உருவாகும். அதிமுக தான் இனி எதிர்க்கட்சி. திமுகவை தமிழக மக்கள் அடியோடு வெறுத்துவிட்டார்கள். ஒருபோதும் திமுகவிற்கு ஆதரவாக களத்தில் இருக்க மாட்டார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. 2026 சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்களது தலைமையிலான தவெக ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அதிகாரங்கள் கொண்ட ஆட்சியாக, மக்களுக்கு பயனுள்ள ஆட்சியாக அமையும். சரி, விஜய் அவர்களது தலைமையேற்று எந்த கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வரும் என்று நாம் பார்க்கும் பொழுது, முதலாவதாக காங்கிரஸ், விசிகா, முஸ்லீம் லீக், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் திமுக தங்களுக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகுதிகளது பாரபட்சம் காட்டாமல் இருந்தால் வேறு வழி இல்லாமல் திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகி தவெகவில் இணைந்து விட்டால் திமுகவின் அதிகாரங்கள் மட்டுமல்ல, ஊழலாக சேர்த்து வைக்கப்பட்ட அனைத்து சொத்துக்களும் 2026க்கு பிறகு பறிபோகும். விஜய் அவர்களது முதல்வர் பதவி கனவு உறுதியாகும். தமிழகம் வளர்ச்சியை பாதையை நோக்கி நகரும். அதிமுகவின் எதிர்காலமும் திமுகவின் எதிர்காலமும் கேள்விக்குறியாக மாறும். சீமானின் கதைகள் இனி திரைப்படத்தில்தான் வரும். ஏனென்றால் தற்பொழுது 10ற்கு மேற்பட்ட சதவீதத்தை வைத்து கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் 2026க்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை கலைத்து சீமான் இதுவரை சொன்ன கதைகளை திரைப்படமாக எடுத்தாலும் கூட கூட்டம் வராது. ஏனென்றால் மக்களிடம் இலங்கை பற்றியான, ஈழத்தமிழர்களது பற்றியான வாழ்வுகளை பற்றி வெளிநாடுகளில் இருந்து நிதிகளை பெற்று சொகுசு பங்களா, சொகுசு வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சீமான் அவர்கள் ஒருபோதும் வெற்றியடைய விட மாட்டார். மக்களின் ஆதரவும் இருக்காது தேர்தலுக்கு பிறகு.